உரை எழுதி இருநூறு வருஷம் ஆயிடுச்சு. பதினேழாவது நூற்றாண்டு ஒரு உரை எழுதுது. பத்தொன்பதாவது நூற்றாண்டு அதுல மூணு அத்தியாயம் யோக கடத்தி, கிரியை கடத்தி, சரியை கடத்தி அப்படின்னு. நம்ம வந்து இப்பெல்லாம் நம்ம, நம்ம காழி கண்ணுடைய வள்ளல் ஞானம், யோகம், கிரியை, சரியை அப்படின்னு அந்த அந்த ரேஞ்சில தான் அவங்க ஞானம் இல்லாமல் அருளை பெற முடியாது அப்படின்ற வலியுறுத்துற புத்தகம் எதுன்னா ஒழிவில் விருப்பம் அந்த காலத்திலேயே. அதனாலதான் அது போயிருக்கும். ஞானத்தை முக்கியத்துவத்தை கொடுத்ததுனால்தான் அதுக்கு ஆதரவு கம்மியா இருக்கு. அதுவும் அசைவத்தை விட்டுட்டு நீ ஞானத்தை பெறணும் சொல்லுறது. ஏன்னா அசைவத்தை சாப்பிட்டா ஞானம் பெற முடியாதுன்றத தெளிவா அவரு தெரிஞ்சுக்கிறதுனால நமக்கு அதை சொல்லி உண்மையை சொல்லி பதினைந்தாவது நிலைக்கு வந்தா நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னா நிராசை என்ற ஒரு பலன் கிடைக்கும். ஆசை அற்ற நிலை உருவாகும். ஏன்னா யோகத்துல இருந்தவங்க தவம் செய்தவர்கள் எல்லாம் ஆசையை அற்று விட்டார்களா என்றால் நீங்க கடந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் அப்போ ஆசை அறுபடலை. அப்ப இந்த ஞானத்தில் யோகம்ன்றது ஞானத்தை அடிப்படையாக வச்சுக்கிட்டு யோகம் பண்ணணும். ஞான